சங்கீதம் அதிகாரம் 119 வசனம் 57. கர்த்தாவே, நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கைக்கொள்ளுவேன் என்றேன். இன்னைக்கு நீங்கள் என் அம்மா அப்பா எனக்கு எந்த சொத்தும் சேர்த்து வைக்கல, எனக்குன்னு ஒரு பங்கு இல்லை, ஃபேமிலியில் இத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு விதமான ஆசீர்வாதத்தை கொடுத்தாங்க, ஆனால் எனக்குன்னு யாரும் எதுவுமே செய்யலை, என்னை ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஒரு பொருட்டாக கூட கருத மாட்டேங்கிறாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எனக்குன்னு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லையே. இந்த மாதிரி நீங்கள் அநேக கேள்விகளோடு வருத்தத்தோட சோர்ந்து போயிருக்கிறீங்க. ஏசப்பா இன்னைக்கு உங்கள் இருதயத்தை தேற்றும்படி இந்த வார்த்தைகளை உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு தகப்பன் இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் உங்களை மறந்திருக்கலாம், உங்களை கைவிட்டிருக்கலாம், உங்களை உதறி தள்ளி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை அணைத்து சேர்த்து கொள்கிறார். நான் உன் பங்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த நாளில் நம்மளோடு பேசுகிறார். ஆமாங்க, கர்த்தர் தான் நம்மளுடைய பங்காக இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் ஒருவேளை உங்களுக்கு ஒரு பங்கு தந்தாங்களோ இல்லை ஒரு விதமான ஆசிர்வாதம் தந்திருந்தாலோ நீங்கள் இந்த அளவுக்கு நன்மையை சுதந்திரத்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மேன்மைகளை ஆசிர்வாதங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிறார். இன்னைக்கு உங்கள் நிலைமை நல்லா இல்லாத மாதிரி இருக்கலாம், மற்றவர்கள் அற்பமாய் பார்க்கக்கூடிய நிலைமையில நீங்கள் இருக்கலாம், மற்றவங்க உங்களை குற்றப்படுத்துகிறாங்க, கேலி பேசுகிறாங்க, குறை சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைவேறும். இந்த வார்த்தை தலைமுறைகளுக்கும் நிறைவேறக்கூடிய வார்த்தை. கர்த்தர் நம்முடைய பங்காக இருக்கிறார். கர்த்தர் நம்மளுடைய பிள்ளைகளின் பங்காக இருக்கிறார். கர்த்தர் நம்மளுடைய தலைமுறைகளின் பங்காக இருக்கிறார். சொல்றீங்களா? உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கர்த்தர் இந்த நாளில் தருகிறார். ஒரு நம்பிக்கை, ஒரு புது பலன் உங்களுக்குள்ள வருகிறது. உணர்றீங்களா? இருதயத்துல கையை வச்சு சொல்லலாமா? கர்த்தாவே நீரே என் பங்கு, கர்த்தாவே நீரே என் பங்கு. ஒரு வாட்டி கூட, கர்த்தாவே நீரே என் பங்கு. ஆமாங்க, கர்த்தர் நம்முடைய பங்காக இருக்கிறார். இதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. எதுக்கு ஃபீல் பண்ணக்கூடாது? எனக்கு அவங்க எனக்கு சொத்து தரலையே, எனக்கு வீடு தரலையே, எனக்கு நிலம் தரலையே, எனக்குன்னு யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ணலையே.
ஃபீல் பண்ண வேணாம், வருத்தப்பட வேணாம். கர்த்தர் நம்மளோடு பேசிட்டார்ல, கண்டிப்பாக நிறைவேற்றுவார். யாரெல்லாம் ஒதுக்குனாங்களோ, தள்ளுனாங்களோ, அற்பமாக பார்த்தாங்களோ, பேசுகிறாங்களோ, அவங்க முன்பாக காண்பிப்பார், நான் அவங்களுடைய பங்காக இருக்கிறேன் என்பதை. இதை விட என்னங்க நமக்கு வேணும்? இது போதும் சொல்லாமா? ஏசப்பா, இந்த வார்த்தை எனக்கு போதும்பா, என் கூட நீங்கள் பேசிட்டீங்கல்ல, போதும்பா. கண்ணீரை தொடைங்க. நீங்கள் இருந்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையை விட்டு எழும்புங்க. சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. நீங்கள் வருத்தப்படணும்னு தான் சாத்தான் விரும்புகிறான். ஆனால் நீங்கள் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. அப்போ எதுக்கு என் வாழ்க்கையில் இவ்வளவு பாடுகள், இந்த வேதனை? ஏன்னா அதில் கண்டிப்பாக நம்ம சில பாடங்களை கற்றுக்கொள்வோம், சில மனிதர்களை குறித்ததான பாடங்கள். ஒருவேளை நம்ம எப்போவுமே நல்லா ஜாலியாக ஹாப்பியாக அப்படியே இருந்துட்டோன்னா சில மனிதர்களுடைய சுபாவங்கள், சிலர் மனிதர்கள் நம்ம கிட்ட பேசுகிற விதங்கள் எதுவுமே நமக்கு தெரியாமல் போகும். சில இல்லாய்மைகள், சில வருத்தங்கள், வேதனைகள், தனிமை, ஒதுக்கப்படுகிற சூழ்நிலை, இது எல்லாமே நன்மைக்கு தான். ஏன்னா நம்ம ஒரு நாள் நல்லா இருப்போம் பாருங்க, அன்னைக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ஆசிர்வாதத்தை ஹேண்டில் பண்ணுவோம். ஏசப்பாவுக்கு தெரியுங்க நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும், எப்போ பண்ணணும், அதை எப்படி பண்ணணும்னு. ஏசப்பா ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணி முடிப்பாங்க. அந்த நாட்களில் நம்மளே ஆச்சரியப்படுற மாதிரி, இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு ஆச்சரியப்படுற மாதிரியான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நடப்பித்து காண்பிப்பார். அதனால இந்த பாதையை நம்ம சந்தோஷமாக கடக்கலாம், மனமகிழ்ச்சியோடு கடக்கலாம். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்ம கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு வேண்டிய வார்த்தைகளை ஏசப்பா நம்ம கூட தந்துட்டே இருக்கிறாங்க. இதை விட வேற எதுவுமே நமக்கு வேணாங்க. இதை விட பாக்கியம் இல்லை. அவருடைய வார்த்தை மாறாத வார்த்தை. வானம் பூமி இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்ல, இது ஒளிந்து போனால் கூட அவருடைய வார்த்தை மாறாதான். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசியிருக்கிற இந்த வார்த்தை மாறாது, அழியாது. அவர் சொன்னதை செய்வார். ஆமாம், இந்த உலகத்தில் எனக்கு பங்கில்லையேன்னு கவலைப்படுகிற உங்களுக்கு இந்த உலகத்தையே படைத்தவர் உங்களுக்கு பங்காக இருக்கிறார். நமக்கு பங்காக இருக்கிறார். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய தலைமுறைகளுக்கு பங்காக இருக்கிறார். அதுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்? அவருடைய வசனங்களை கை கொள்ள போகிறோம், அதன்படி வாழப் போகிறோம். ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகளாய் நம்ம வாழப்போகிறோம். ஆமென். Have a blessed day. God bless you.